Praise the Lord. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வாரும். பெந்தெகோஸ்தே நாளிலே இறங்கி வந்த ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வாரும். உம் பரிசுத்த வார்த்தையை கேட்பதற்கு ஆவலோடு வந்திருக்கும் ஒவ்வொரு மகனை மகளையும் உம் வரங்களால் நிரப்ப வாரும். இறை வார்த்தையை அறிவிக்க இருக்கும் இந்த அடிமையை கண்ணோக்கி எனது வாயிலிருந்து நீர் பேசும். அற்ப புழுவிற்கும் தூசுக்கும் சாம்பலுக்கும் சமமான இந்த அடிமையை நீர் நிரப்ப வேண்டுமாய் என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. பிரியமானவர்களே, கண்களுக்கு களிப்பூட்டுகிறது என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கிறேன். Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மிக மிக அண்மையில் உள்ளது. அவரை சந்திக்க நம் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். நாம் ஒவ்வொருவருமே கடவுள் தங்கி வாழும் கோவிலாக இருக்கின்றோம். கடவுளின் கோவிலாகிய உங்கள் உடலை எப்பொழுதும் பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள உங்கள் கண்களை கட்டுப்படுத்துங்கள். கண்களுக்கு களிப்பூட்டும் எதையும் யாரையும் பார்க்காதீர்கள். Praise the Lord. மத்தேயு ஆறு வசனங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை வாசிக்க கேட்போம். கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாய் இருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாக இருந்தால் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். எது நல்லது எது கெட்டது என்று தேர்ந்து தெளிய முடியும். கண் கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். பிறவியிலேயோ அல்லது நோயினாலேயோ விபத்தினாலேயோ உங்கள் கண் கெட்டு போயிருந்தால் பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து உங்கள் ஆன்மாவை காத்து கொள்ளலாம். ஆனால் பாவத்தினால் உங்கள் கண் கெட்டு போயிருந்தால் அழிவது நிச்சயம். கண்தான் எல்லா பாவத்திற்கும் காரணமாக இருக்கிறது. கண்களை கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழுங்கள்.
நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளலாம். Praise the Lord. தொடக்க நூல் மூன்று ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள். அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தான். அவனும் உண்டான். Hallelujah. Praise the Lord. ஆண்டவராகிய கடவுள் ஆதாம் ஏவாளிடம், தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் சாவீர்கள் என்றார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் கடவுளின் வார்த்தையை உதாசீனப்படுத்தி சாத்தானுக்கு கீழ்ப்படிந்தார்கள். கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் உண்பதற்கு சுவையானதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருக்கிறது என்று சொல்லி விலக்கப்பட்ட கனியை உண்டார்கள். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்பட பாவத்திற்கும் சாபத்திற்கும் மரணத்திற்கும் அடிமைப்பட்டு போனார்கள். கண்களுக்கு களிப்பூட்டுகின்ற எல்லாமே உங்கள் உடல் ஆசையை தூண்டும், இறுதியில் அழிவுக்கு இட்டுச் செல்லும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் கண்களை கட்டுப்படுத்தி கடவுளின் அறிவுரைக்கு கீழ்ப்படியுங்கள். இறை வார்த்தைக்கு பணிந்து நடங்கள். கடவுளின் திருச்சித்தம் இறை வார்த்தை வடிவிலோ இறை வாக்கினர்கள் வாயிலாகவோ ஆசிரியர்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள் வாயிலாகவோ வருகிறது என்றால் உடனே கீழ்ப்படியுங்கள். அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். கண்களை கட்டுப்படுத்தி விடலாம். எதை பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது என்று உங்கள் கண்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களுக்கு களிப்பூட்டும்படியாக எவை என்று கண்டுபிடியுங்கள். அதாவது நீங்கள் விரும்பி செய்யும் பாவங்கள் எவை என்பதை கண்டுபிடியுங்கள். தூய ஆவியாரின் துணையோடு அவற்றை வேரோடு பிடுங்கி எறியுங்கள். பரலோகம் செல்லலாம். Praise the Lord. தொடக்கம் முப்பத்தி ஒன்பது வசனங்கள் ஏழு மற்றும் பத்தை வாசிக்க கேட்போம். சில நாட்கள் சென்றபின் யோசேப்பின் மீது கண் வைத்திருந்த அந்த தலைவனின் மனைவி அவரிடம், என்னோடு படு என்றாள். அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவில்லை. அல்லேலூயா. Praise the Lord. போத்திப்பாரின் மனைவியின் கண்களுக்கு யோசேப்பு களிப்பூட்டுபவராக காணப்பட்டார். அந்த பெண் யோசேப்பை தன்னோடு பாவம் செய்ய அழைத்தார். யோசேப்போ பாம்பை கண்டு ஓடுவது போல தன் மேலுடையை விட்டுவிட்டு வெளியே தப்பி ஓடினார். Praise the Lord. பிரியமானவர்களே, யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அநியாயமாக இருபது வெள்ளிக்காசுக்கு இஸ்மாயேலருக்கு விற்கப்பட்டு பிறகு எகிப்தில் போத்திபார் வீட்டில் அடிமையாக விற்கப்பட்டு இருந்தாலும் எனக்கு ஏன் இப்படி நடந்தது, கடவுள் ஏன் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி கடவுளை குற்றப்படுத்தவில்லை. அவர் எப்பொழுதும் கடவுளோடு இருந்தார். கடவுளும் யோசேப்போடு இருந்தார். அவரை ஆசீர்வதித்து நாட்டின் ஆளுநராக உயர்த்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தால் ஆண்டவர் உங்கள் மீது மிகவும் பிரியமாய் இருப்பார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்கள் பொருட்டு உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உடன்பிறப்புகளின் குடும்பத்தையும் நாட்டையும் சபையையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். கண்களின் இச்சைக்கு அடிமைப்பட்டு கண்களுக்கு களிப்பூட்டுகிறது என்று சொல்லி துணிச்சலோடு பாவம் செய்தால் பாவத்துக்கும் சாபத்துக்கும் மரணத்துக்கும் அடிமைப்பட்டு எரி நரகத்தில் புதைக்கப்படுவது நிச்சயம். மக்களே, மனம் மாறுங்கள். இனி காலம் செல்லாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை மிக மிக அண்மையில் உள்ளது. ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாயிருங்கள். உபவசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்களிடம் இருப்பதை தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து கொண்டு வாழுங்கள். ஏராளம் தாராளம் தானம் தர்மம் செய்யுங்கள். அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதித்து வேதம் வாசித்து ஜெபித்து ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாயிருங்கள். Praise the Lord. Israel மக்கள் எரிகோவை தரைமட்டமாக்கிய போது சாபத்துக்குரிய எதையும் அங்கிருந்து எடுக்கக்கூடாது என்று ஆண்டவரின் வாக்கின்படி யோசுவா கட்டளையிட்டிருந்தார். எரிகோவை வென்ற இஸ்ராயேல் மக்கள் ஆயி நகரை கைப்பற்ற சென்றார்கள். அங்கே அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். இதற்கு காரணம் ஆக்காதான் என்று அறிந்து கொண்டார்கள். வாசிக்க கேட்போம். யோசுவா ஏழு இருபது இருந்து இருபத்தோரு வசனங்களை வாசிக்க கேட்போம். ஆக்கான் யோசுவாவுக்கு மறுமொழியாக, உண்மையில் நான் இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். நான் செய்தது இதுவே: அழிவுக்குரியவற்றுள் ஓர் அழகான பாபிலோனிய மேலாடையையும் ஒரு கிலோ முந்நூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்றி எழுபத்தைந்து கிராம் தங்கக்கட்டியையும் கண்டேன். அவற்றின் மீது ஆசை வைத்து அவற்றை எடுத்துக்கொண்டேன். எனது கூடாரத்திற்குள் வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றான். அல்லேலூயா, பிரேஸ் the Lord. ஒரு அழகான பாபிலோன மேலாடையையும் ஒரு கிலோ முந்நூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்றி எழுபத்தைந்து கிராம் தங்கக்கட்டியும் ஆக்கான் கண்களுக்கு களிப்பூட்டுவனவாக இருந்தன. பொருளாசை ஆக்கானின் அகக்கண்களை குருடாக்கியது. இஸ்ராயலுக்கு மாபெரும் அழிவை கொண்டு வந்தது. Praise the Lord. பிரியமானவர்களே, உங்களுக்கு சொந்தமில்லாத எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள். பேராசை பெருநஷ்டம் கொண்டு போய் சேர்க்கும். பிறருடைய தங்க நகைகளும் வெள்ளி நகைகளும் பட்டுப்புடவைகளும் உங்கள் கண்களுக்கு களிப்பூட்டுவதாக இருக்கலாம். அந்த பொருட்கள் வழியாக பாவம் உங்கள் வாசலில் காத்திருக்கும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். போதும் என்கின்ற மனதோடு வாழுங்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளலாம். Praise the Lord.
பிரியமானவர்களே, பொருளாசை உங்களிடம் இருக்கிறது என்றால் பொருளாசை உங்களை திருடத் தூண்டும். திருடு பொய் சொல்ல தூண்டும். பொய் உங்களை குற்றப்பழி உணர்விற்கும் மன உளைச்சலுக்கும் இட்டுச் செல்லும். இறுதியில் உடல் நோயையும் உள்ள நோயையும் ஆன்ம நோயையும் கொண்டு வரும். பிரியமானவர்களே, பற்றற்ற வாழ்வு வாழுங்கள். பூரண சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் பரலோகம் செல்லலாம். Praise the Lord. இறைவாக்கினர் எலிசாவின் வார்த்தையின்படி செய்து குஷ்டரோகத்தில் இருந்து சுகம் பெற்ற அசீரிய படை தளபதி நாமான் இறைவாக்கினருக்கு அன்பளிப்புகளை கொடுத்தார். இறைவாக்கினர் எலிசா அதை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் எலிசாவின் சீடன் கேகசிக்கு அந்த பரிசு பொருட்கள் கண்களுக்கு களிப்பூட்டுவதாக இருந்தன. அவன் நாமானிடம் பொய் சொல்லி பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டான். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். இரண்டு அரசர்கள் ஐந்து இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம். அவன் தன் தலைவரிடம் வந்து அவர் முன் நின்றான். எலிசா அவரை நோக்கி, கேகசி, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அவன், அடியேன் எங்கும் செல்லவில்லை என்றான். அதற்கு அவர், அந்த ஆள் தேரினின்று இறங்கி உன்னை எதிர்கொண்டு வந்ததை நான் ஞானத்தால் அறிந்தேன். வெள்ளி ஆடைகள், ஒலிவத் தோப்புக்கள், திராட்சை தோட்டங்கள், ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் இவைகளை பெற்றுக்கொள்ள இதுவா சமயம்? எனவே நாமானின் தொழுநோய் உன்னையும் உன் வழி வந்தோரையும் என்றென்றும் பிடிக்கும் என்றார். அவ்வாறே அவனுக்கு தொழுநோய் பிடிக்க அவன் உடம்பெல்லாம் வெண்பனி போலாயிற்று. அவன் அவரை விட்டு பிரிந்து சென்றான். அல்லேலூயா, பிரேஸ் the Lord. Gehazi இறைவாக்கினர் எலிசாவிடமும் நாமானிடம் பொய் சொன்னான். கேகசி செய்த எல்லாவற்றையும் எலிசா தன் ஞான கண்களால் கண்டார். நாமானின் தொழுநோய் உன்னையும் உன் வழித்தோன்றலையும் என்றென்றும் பீடிக்கும் என்றார். அது அப்படியே ஆயிற்று. பிரியமானவர்களே, கண்களுக்கு களிப்பூட்டுகிறது என்று சொல்லி திருடியதும் பொய் சொன்னதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சாபத்துக்கு இட்டு செல்லும். ஆகவே பிரியமானவர்களே, தூய ஆவியாரின் துணையோடு கண்களுக்கு களிப்பூட்டும் பொருளாசையையும் பொய்யையும் வேரோடு பிடுங்கி எறியுங்கள். வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று முப்பத்தொன்று மற்றும் முப்பத்தி இரண்டாவது வசனங்களை வாசிக்க கேட்போம். மதுவை பார்த்து, இந்த ரசத்தின் சிவப்பென்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பென்ன என சொல்லி மகிழாதீர். அது தொண்டைக்குள் செல்லும்போது இனிமையாயிருக்கும். பிறகோ அது பாம்பு போல கடிக்கும், விரியனைப் போல தீண்டும். அல்லேலூயா, பிரேஸ் the Lord. மதுபான பிரியர்களுக்கு மதுபானம் குப்பியில் இருக்கும்போது கண்களுக்கு களிப்பூட்டுவதாக இருக்கலாம். இந்த ரசத்தின் சிவப்பென்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பென்ன என்று சொல்லி மகிழ்பவர்களே, கவனமாக கேளுங்கள். மதுபானம் தொண்டைக்குள் செல்லும் போது மிகவும் இனிமையாக இருக்கலாம். பிறகு அது பாம்பு போல கடிக்கும், விரியனைப் போல தீண்டும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள்.
சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு போவதற்கு முன்னால், முழு குடும்பம் தரைமட்டமாவதற்கு முன்னால், நடு ரோட்டில் பிறந்த மேனியாய் நிற்பதற்கு முன்னால், நாலு பேர் உங்களை சபித்து முகத்தில் காரி துப்புவதற்கு முன்னால் மனம் மாறுங்கள். இனி காலம் செல்லாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை மிக மிக அண்மையில் உள்ளது. பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். Praise the Lord. வாருங்கள், ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, கண்களுக்கு களிப்பூட்டக்கூடியவைகளை விட்டு விலகி ஓடவும், உலகம் பசாசு சரீரத்தை எதிர்த்து நிற்கவும், பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழவும் அருள் தாரும். ஆண்டவரே, சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி விசுவாசத்தில் வேரூன்றி நின்று விழித்திருந்து உன் நாமத்தை சொல்லி ஜெபித்து நீர் வருகையில் உம்மை சந்திக்க அருள் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, அமேன். Praise the Lord. கோதுமையை பிரித்து களஞ்சியத்தில் சேர்த்து பதரையோ அக்கினியில் சுட்டரிப்பாரே. கோதுமையை பிரித்து களஞ்சியத்தில் சேர்த்து பதரையோ அக்கினியில் சுட்டரிப்பாரே. ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். Hallelujah. Praise the Lord.